ஞானானந்தமயம் தெய்வம் நர்மல்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் கிரீவம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோள் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரும் விசேஷ நாட்கள் இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் இருக்குது இந்த மூன்று விஷயத்தையும் பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது காலபுருஷத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க புதன் சூரியன் கடகத்திலையும் சுக்ரன் சிம்மத்திலையும் கேது கன்னியிலையும் கும்பத்தில் சனி வக்கரத்தோடு மீனத்தில் ராகு இந்த வாரம் வந்து மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் பதினேழாம் தேதி காலை ஒரு ஆறு கால் மணிக்கு கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார் அதாவது ஆவணி மாதம் பிறகுறது இந்த வாரத்தினுடைய ஒரு பெரிய மாற்றம் அது மாத கிரகம் மா மாத கிரகமான சூரியன் மாறுறது இந்த வாரத்தில் பார்த்த இடையானால் சந்திர பகவான் சுவாதி நட்சத்திரம் அதாவது இந்த வாரம் ஆரம்பிக்கும்போது துளாராசியிலிருந்து சிரவண நட்சத்திரம் வரலும் போகிறார் மகர ராசி வரலும் போகிறார் அதாவது சுவாதி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியிலிருந்து துலாம் ரிச்சிகம் தனுசு மகரம் நாலு ராசிக்கு போகிறார் இந்த வாரம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள்னு பார்த்தேன்னா பன்னெண்டாம் தேதி அன்றைக்கே வந்து திரு தினஸ்பிருக்கு அப்படின்னு போட்டிருக்கும் அப்படின்னா ஒரு நட்சத்திரமோ ஒரு திதியோ அதாவது மூன்று நாட்கள் அது வறுமையானால் அது வந்து திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரே நட்சத்திரம் ஒரே தீதி ஒரே யோகம் அந்த மாதிரி வந்ததே ஏன்னால் இந்த மாதிரி திருதினஸ்வருக்குன்னு சொல்லக்கூடியது இந்த இன்னைக்கு வந்து பார்த்தாலேனால் சுவாதி நட்சத்திரம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே நாழிகை இருக்கும் அது வந்து பத்திர பத்தாம் தேதி எண்ணிக்கி அதாவது பதினொன்றாந்தேதி எண்ணிக்கி அதிகாலை அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னாடினா பத்தாம் தேதி கணக்கு வரும் தமிழில் சூரிய உதயம் டு சூரிய உதயம் தானே அதனால் முந்தின நாள் வரும் அதற்கப்பறம் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு சூரியன் உதிச்சதுக்கப்புறம் வந்து அறுபது நாழிகை சுவாதி நட்சத்திரம் அதுக்கப்புறம் இன்னிக்கு ஒரு பன்னெண்டையா பன்னெண்டாம் தேதி அன்றைக்கி ஒரு கால் நாழிகை இருக்கிறதுனால திருதினஸ்பிருக்குன்னு சொல்லக்கூடியது மூன்று நாள்கள் ஒரே நட்சத்திரம் வர்றதுனால இது சொல்கிறது இதனால் என்ன அப்படின்னா ஒரு இது வந்து எந்த ஒரு நல்ல விஷயம் பண்ணுறதுக்கு இந்த நாட்களை த தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது அது நல்ல விஷயம்னா வீட்டில் வந்து ஏதாவது விசேஷங்கள் கொண்டாடணும்னா அதை தவிர்க்கிறது நல்லது சரி இந்த வாரம் பார்த்தேன்னா பதினஞ்சாந்தேதி அதாவது பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஸ்மார்த்த ஏகாதசி ஸ்மார்த்த ஏகாதசினா என்ன அப்படின்னு பார்த்தேன்னா தசமி கார்த்தால் ஒரு ரெண்டு நாழிகையோ இல்லை ஏழு நாழிகோ பத்து நாழிகே வரலும் இருக்கும் அதற்கு பிறகு ஏகாதசி வரும் இது வந்து ஸ்மார்த்த ஏகாதசின்னு சொல்லக்கூடியது வைஷ்ணவ ஏகாதசி அடுத்த நாள் வருது வைஷ்ணவ ஏகாதசியில் என்னென்னா பொழுது விடியும் பொழுதே வந்து ஏகாதசியில் விடியணும் அப்படி இருக்கும்போது ஒரு நாழிகையோ ரெண்டு நாழிகையோ இருந்தால் கூட பரவாயில்லை ஆனால் அந்த ஏகாதசி வைஷ்ணவ ஏகாதசின்னு சொல்கிற சொல்கிறாள் அதனால் இன்றைக்கி பதினஞ்சாந்தேதி ஸ்மார்த்த ஏகாதசியாகவும் பதினாறாம் தேதி வைணவ ஏகாதசியாகவும் கொண்டாடப்படுகிறது இந்த வைணவ ஏகாதசி ஸ்மார்த்த ஏகாதசி ரெண்டுமே வந்து உபவாசம் இருப்பாள் இல்லைன்னா வந்து இந்த நொய் இல்லைன்னா உடைச்ச அரிசியை வச்சு இது பண்ணி சாப்பிடுவாள் உப்புமா அந்த மாதிரி சொஜ்ஜி பண்ணி சாப்பிடக்கூடியது அதாவது உப்பு சேர்க்க மாட்டாள் சொஜி பண்ணி சாப்பிடுவா இப்போ சகசநாதம் சொல்கிறது பெருமாளுக்கு ஆராதனை பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லேயே அன்றைக்கி ஏகாதசி மொத்தம் இது இது பண்ணுவாள் இது வந்து வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான விஷயமாக சொல்லக்கூடியது இந்த வாரம் பார்த்தோன்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சனி பிரதோஷம் பிரதோஷ காலம்ன்றது மிகவும் முக்கியமான விஷயம் அதை தவிர இன்றைக்கி இந்த பதினேழாம் தேதி சனிக்கிழமை கார்த்தால் ஒரு ஆறு கால் மணிக்கு சூரிய பகவான் ஆவணி மாதம் அதாவது சிம்ம ராசியில் வர்றது பெரிய விசேஷம் அன்றைக்கி சனி பிரதோஷம் வேறு அதுவும் பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள் அதாவது பிரதோஷத்திற்கு வேண்டிக் கொள்ளும் எல்லா விஷயங்களும் எல்லாவித தோஷங்களும் போகக்கூடியது எல்லாவித கஷ்டங்களும் தீர்க்கக்கூடிய நாள்னு சொல்லக்கூடியது அதுவும் சனி பிரதோஷம் மிகவும் விசேஷமான ஒன்று அதுவும் நந்தி அதாவது சனி பிரதோஷம் சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆரே கால் வரலும் உண்டான அந்த தீபாராதனை பார்க்குறது சிவன் கோயிலெல்லாம் பெரிய விசேஷமாக இருக்கக்கூடிய காலகட்டமாகாமையும் மிகவும் விசேஷமான நாள் அதற்கு பிறகு பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தேன்னா ஸ்ரவண நட்சத்திரம் திருவோணம் அதாவது திரு ஸ்ரவண விரதம் வருது அன்றைக்கி அன்றைக்கி சிரவண விரதம் அதாவது உத்திராட நட்சத்திரமும் இருக்குது ஒரு பத்து நாள் அதற்கு பிறகு ஸ்ரவண நட்சத்திரம் வருது ஸ்ரவோ சிரவண விரதம் வேறு வருது அன்றைக்கி அதனால் திருவோண விரதம் வந்து வைணவர்களில் ரொம்பவும் பிரசித்தி அவர்கள் வந்து திருவோணத்திற்கு விரதம் இருப்பார்கள் திரு என்ற அடைமொழி கொண்ட ரெண்டு நட்சத்திரங்கள் ஒன்று திரு ஆதிரை ஒன் மற்றொன்று திரு ஓணம் இந்த ரெண்டுத்துக்கு தான் வந்து ப்ரிஃபிக்ஸ் வந்து திருன்னு ஒரு உயர்ந்த நட்சத்திரமாக சொல்லக்கூடியது அதனால் திருவோணத்திற்கு உபவாசம் இருக்கிறது பெரிய விசேஷம் பெருமாளுக்கு நல்ல ஒரு பெரிய ஏற்றம் கைங்கரியம்னு சொல்லக்கூடியது சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம் மீனம் மேஷம் ரிஷபம் மிதுனம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டிரமம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறத சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் மதிக்காரகன் மயங்கி நிற்க அதாவது மதி மயங்கக்கூடிய காலம் வேண்டாம் எட்டாம் இடத்துல மறைஞ்சி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயங்களும் தவறான செயல்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு உண்டு அதாவது செய்யக்கூடிய செயல்கள் தவறாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் மதி மயங்க கூடிய காலகட்டம் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் வெளி ஒரு வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க பொறுமையாக இருக்கிறது நல்லது இந்த வாரம் பார்த்தேன்னா ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன் அப்படின்னு பார்ப்போம் மேஷம் முதல் மீனம் வரை அதற்கு முன்னாடி உங்களுடைய கீழே அதாவது இந்த யூடியூப் சேனலில் பார்த்தோம்னா என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் அதாவது ஜாதகத்தின் வழியாக ஏதாவது தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு பார்த்த இல்லையானால் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பெயர் உங்கள் தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க முதல்ல சந்தி இருக்கான்னு பார்க்கணும் ராசி சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை பார்க்கணும் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேருக்கு வந்து நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசில் வந்து இன்னும் அவள் நட்சத்திரமே சரியாக தெரியாமல் ராசியும் தெரியாது தெரியாமல் நிறைய பேர் இருக்காள் அவள் வந்து துளாராசி நன்சன் இருப்பாள் விருச்சிக ராசி விசாக நட்சத்திரத்தில் இருப்பாள் துலாராசியில் அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பாள் அதனால் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது இந்த சந்தி பார்த்து முதல்ல வந்து சந்தியை இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஜாதகத்தை போட்டு லக்னத்தை குறித்து அதற்கு பிறகு உங்களுக்கு தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம்லாம் பார்த்து உங்களுக்கு உண்டான பலன் என்ன அப்படின்றத சொல்ல முடியும் எளிய பரிகாரங்களையும் சொல்கிறேன் அதற்கு உண்டான கட்டணம் என்னன்றதும் சொல்கிறேன் அதை நீங்கள் போட்டுட்டு அதுக்கு உண்டான யூடிஆர் நம்பரும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க உங்களுக்குன்னு அப்பாயின்மெண்ட் தரேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை இப்போ பார்க்கலாம் சிம்மம் மகம் பௌரம் முத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த வாரம் பார்த்த இல்லையானால் சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலேயே வந்து ஆட்சி பெற்று போகிறார் பதினேழாம் தேதி ஆவணி மாதம் பிறகு இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது நான் ஆவணி மாதத்து பலன்கள் தனியாக போடுறேன் அந்த ப த பலன்களையும் பாருங்க சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரையும் பார்த்த ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் நலத்தில் செட் செட்பேக் இருக்கக்கூடும் அதுக்கப்புறம் தவிர கொஞ்சம் மனசில் பயம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் பதினொன்றாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல இருந்து சூரியனோட சம்பந்தம் அதாவது ராசிநாதனோட சம்பந்தம் இதன் மூலியமாக செலவுகள் தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல கேது போகான் இருக்கிறதுனால கண்டிப்பாக பேச்சில் ரொம்ப கவனம் தேவை குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள் வரும் இருந்தாலும் சுமூகமாக அந்த பிரச்சனைகள் அதாவது சென்றடையும் ஏன்னா குரு பகவான் பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் உங்கள் ராசிக்கு பார்த்த இடையானால் ராசியின் ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு சிம்ம ராசிக்கு ஆறாம் அதிபதி சனி பகவான் அவர் ஏழாம் இடத்துல வக்கரகதியில் இருக்கார் இதன் மூலியமாக புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு வேலையில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் போட்டித் தேர்வில் கொஞ்சம் ஜாகிரதையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்பவும் நல்லது அது தவிர வந்து பார்த்த இல்லையானால் புதுசாக கடன் வாங்காதீங்க பொறுமையாக இருக்கிறது நல்லது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ராசிக்கு பார்த்த இலையானால் எட்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் அதாவது ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக பார்த்த திடீர்னு மறைந்த பொருள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல செவ்வாயோட சேர்ந்திருக்கர் அதாவது உங்களுடைய ராசிக்கு நாலு ஒம்போதின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு திரிகோண கேந்திர அதிபதியான மிகப்பெரிய யோகர் அவர் வந்து ராசிக்கு பத்தாம் இடத்துல குருவோட சம்மந்தத்தில் இருக்கிறதுனால புதிய தொழில் அமையும் தவிர வந்து இந்த அரசு அரசியல் சார்ந்தவர்களுக்கெல்லாம் ஒரு ஏற்றமான காலம் இருந்தாலும் ஒரு மனசுக்குள்ள பயம் இருக்கும் மன கிளேசங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் மன கிளேசம் ஏன் வருதுன்னா ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த பதினேழாம் தேதி ஆவணி மாதம் பிறந்ததுலேருந்து ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு நிச்சயமாக தெளிவாக தெரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு மூணு பத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு ராசியிலே உட்காந்துருக்கார் அதாவது சுக்கர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறது விசேஷம் இதன் மூலியமாக தொழிலில் பெரிய அபிவிருத்தி வரும் அரசாங்கம் அரசு உத்தியோகம் எல்லா இந்த அரசு பணியாளர்கள் அதை தவிர அரசியல் தலைவர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் ஏதோ பார்த்தாலும் உங்களுடைய ராசியிலேயே சிம்ம ராசியில் பார்த்த உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான காலம் என்ன அப்படின்னா இந்த அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிற வாழ்க்கைலாம் பெரிய ஏற்றம் இருக்கும் அதை தவிர வந்து ஹெச்ஆரில் இருக்கிற வாழ்க்கை பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த இந்த துப்புரவு தொழிலாளர்களுடைய ஹெட்டாக இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் நீங்கள் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது பன்னெண்டாம் இடத்துல வந்து சூரியனும் புதனும் இந்த வாரம் மொத்தம் இருக்கா பதினேழாம் தேதி தான் மூவாரம் அதனால் அந்த காலகட்டம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறேன் பன்னெண்டாம் அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானமான மூணாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் இதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் உண்டாகும் வெற்றிகள் உண்டாகுன்றதுனால நீங்கள் செய்ய அதாவது எதை வேணால் எடுத்து செய்யலாம் நினைக்காதீங்க பொறுமையாக இருங்கோ இளைய சகோதரர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் வெளிநாடு போடணும்னு பார்த்துன்னு இருக்கிற நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு திடீர் ப பிரயாணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலையில் இருக்கிற வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் அதாவது பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி அதிகாலை ஒரு ரெண்டு மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் பதினஞ்சாம் தேதி காலை ஒரு பத்தரை மணி பத்தே முக்காம் மணி வரலும் நாலாம் இடத்துக்கு போகிறார் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல போய் இருக்கிறது திக்பலம் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதன் மூலியமாக செவ்வாயின் பார்வையும் குருவின் பார்வையும் மேலே முடிய விழறதுனால சந்திர மங்கள யோகம் அமையிறது குரு சந்திர யோகம் அமையிறது கஜகேத யோகம் அமையிறது இதெல்லாம் ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியது வீடு விற்கணும்னு பார்த்துருந்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வீடு விற்க முடியும் அதன் மூலியமாக அதிகமான பொருள் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் போது உங்களுக்கு வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்க வாழ்க்கு வெளிநாடு போகிறதுக்கு சிறிய செட்பேக் வரும் இது எப்போன்னா பதினஞ்சாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வாரம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு கொஞ்சம் சின்ன செட்பேக் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு செலவுகள் வரும் குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்து இல்லையானால் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது பன்னெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வேலை நிமித்தமாக வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு வேலையில் வந்து டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் குரு பார்க்குறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையப் போகிறது இந்த வாரத்தில் பார்த்து இல்லையானால் மொத்தமாக இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஓரளவு சுமாரான வாரம் ஏன்னா உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை கொஞ்சம் பயம் இருந்தே இருக்கும் அதனால் இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய மாம்பலத்தில் முப்பாத்தம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ மாம்பலத்தில் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும் ஏன்னா இப்போ வந்து ஆடி மாதத்தினுடைய கடைசி வாரம் வேறு வெள்ளிக்கிழமையிலும் போயிட்டு வர்றது நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் கிடைக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே சேங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்